வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, Tamil இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். Tamil மக்கள் வசிக்காத நாடுகளே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி நம்ம Tamil மக்கள் உலகம் முழுவதும் வந்து பரவி வசிக்கிறாங்க. அப்படி உலகத்தில் Tamil மக்கள் வசிக்கக்கூடிய அதிகமாக வசிக்கக்கூடிய டாப் 10 நாடுகளை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் 10வதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா ஃப்ரான்ஸ். ஃப்ரான்ஸில் வந்து Tamil பேசுகிறவங்களோட எண்ணிக்கை வந்து 1,25,000 மக்கள் வந்து வசிக்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் 9வதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா இங்கிலாந்து. இங்கிலாந்தில் வந்து மொத்தமாக 1,25,363 Tamil பேசக்கூடிய மக்கள் வந்து வசிக்கிறாங்க. இது அந்த நாட்டோட மக்கள் தொகையில் வந்து 0.2% இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 8வதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா Singapore. Singapore இல் வந்து 1,98,449 Tamil மக்கள் வந்து வசிக்கிறாங்க. அந்த நாட்டோட மக்கள் தொகையில் வந்து 4.9% பங்கை வந்து இது வந்து வகிக்குது. நம்ம லிஸ்ட்டில் 7வதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா கனடா. கனடாவில் வந்து 2,37,890 Tamil மக்கள் வந்து வசிக்கிறாங்க. அந்த நாட்டோட மக்கள் தொகை பிரகாரம் பார்த்தோம்னா 0.7% பங்கை வந்து இது வகிக்குது. நம்ம லிஸ்ட்டில் 6வதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா சவுத் ஆஃப்ரிக்கா. சவுத் ஆஃப்ரிக்காவோட Tamil மக்கள் தொகை எவ்வளோன்னு பார்த்தோம்னா 2,50,000 பேராக இருக்கிறாங்க. 0.4% அந்த மக்கள் தொகை பிரகாரம் 0.4% வந்து இது பங்கு வகிக்குது. அதே மாதிரி நம்ம லிஸ்ட்டில் 5வதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ். இதில் வந்து மொத்தமாக 3,41,396 Tamil மக்கள் வந்து வசிக்கிறாங்க. அந்த நாட்டோட மக்கள் தொகை பிரகாரம் பார்த்தோம்னா 0.1% இது இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 4வதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா மியான்மர். மியான்மரில் வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் தமிழர்கள் வந்து வசிக்கிறாங்க. அந்த நாட்டோட மக்கள் தொகை பிரகாரம் பார்த்தோம்னா 1.8% இது இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 3வதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா மலேசியா. மலேசியாவில் வந்து டோட்டலாக 2,32,000 மன்னிக்கவும் 23,27,000 மக்கள் வந்து வசிக்கிறாங்க. அந்த நாட்டு மக்கள் தொகை பிரகாரம் பார்த்தோம்னா 6.7% இது இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் 2வதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தோம்னா Sri lanka. Sri lankaவோட மொத்த மக்கள் தொகை வந்து 31,35,770 இருக்குது. அந்த நாட்டு மக்கள் தொகை பிரகாரம் பார்த்தோம்னா 15.40% தமிழர்கள் வந்து வசிக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் முதலாவதாக இருக்கக்கூடிய நாடு வந்து நம்ம நாடு தான் India. India வில் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் Tamil மக்கள் வசிக்கிறாங்க. மற்ற மாநிலங்களையும் வசிச்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட வந்து 6,98,10,141 தமிழர்கள் வந்து India வில் வந்து வசிக்கிறாங்க. இது இந்திய மக்கள் தொகை பிரகாரம் வந்து பார்த்தோம்னா 5.89% இருக்குது. ஸோ நண்பர்களே, நம்ம வீடியோஸில் பார்த்த Tamil மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய டாப் 10 கண்ட்ரிஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.